நாங்கெல்லாம் ஈஸியாக பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆனோம். எங்களை போய் இப்படி ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்கிறதுக்காண்டி இப்படி சுத்த விட்டுட்டு இருக்கீங்களேயா. இப்படி வந்து பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன 4 டீமும் புலம்புற மாதிரி தான் இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்துக்கு 4 டீமுமே பயங்கரமாக மல்லு கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன 4 டீமுக்குமே ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்போ இதனால இன்னைக்கு நடக்க போகிற பஞ்சாப் விசஸ் மும்பை மேட்ச் வந்து ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்ச் மாதிரி இருக்க போதுங்க. இப்போ இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த வந்து தக்க வச்சுக்குவாங்க. இப்போ இதனால மும்பை ஃபேன்ஸ் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, எப்படியாவது இன்னைக்கு மேட்ச்ல பஞ்சாப்பை வீழ்த்தி நம்ம மொத ஆளா ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்கணும்ப்பா, அந்த மாதிரி தக்க வச்சுக்கிட்டாதான் நமக்கு வந்து 2 சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மும்பை ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எப்பா நம்ம இந்த சீசன்ல ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம தானே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம், அதனால நம்ம வந்து மும்பையை வீழ்த்தி எப்படியாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பஞ்சாப் கிங்ஸ் ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்குவாங்க. அதனால இன்னைக்கு நடக்க போற மேட்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்சா இருக்க போதுங்க. இப்ப அடுத்து முதல் ரெண்டு இடத்துக்கு யாரு போட்டி போட்டுட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, குஜராத்தும் ஆர்சிபியும் பயங்கரமா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இதுல சிம்பிள், அடுத்து ஆர்சிபி வந்து லக்னோ கூட மேட்ச் வந்து விளையாட போறாங்க. அந்த மேட்ச்ல ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்குவாங்க. ஆனா ஒருவேளை ஆர்சிபி லக்னோ கிட்ட தோத்துட்டாங்க அப்படின்னா குஜராத் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்குவாங்க. ஏன்னா குஜராத் வந்து 18 பாயிண்ட் வந்து வச்சிருக்காங்க. அதனால அவங்க ஈஸியா ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்குவாங்க. இப்போ இதனால குஜராத் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எப்படி ஆர்சிபி சிஎஸ்கே வெற்றிக்காண்டி கெஞ்சினாங்களோ அதே மாதிரியே குஜராத் எப்பா லக்னோ என்னையெல்லாம் தோக்கடிச்சல, அதே மாதிரி ஆர்சிபியையும் தோக்கடிச்சிருப்பா, நான் பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி குஜராத் வந்து நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல லக்னோ வின் பண்ணணும் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஆர்சிபி என்ன நினைப்பாங்க, எங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு சிஎஸ்கே எல்லாம் வந்து வின் பண்ணிருக்காங்க, அதனால நாங்க எப்படியாவது வந்து லக்னோவை வீழ்த்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி ஆர்சிபி லக்னோவை வின் பண்ண தான் வந்து நினைப்பாங்க. இப்போ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறி இருக்குங்க. இப்போ இவ்வளோ தூரம் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன டீம்ஸ் கிட்ட மல்லுக்கட்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஐபிஎல் ஒரு தடவை வந்து பிரேக் ஆனதுக்கப்புறம் திரும்ப நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ அதுக்கப்புறம் என்ன தெரியுமா ஆச்சு, பாயிண்ட்ஸ் டேபிளில் பின்னாடி இருக்கிற டீம் எல்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சூப்பராக பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. இதே வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் மேலே இருக்கிற டீம்ஸ் எல்லாம் பயங்கரமாக சொதப்பிட்டு இருக்காங்க. இப்போ பின்னாடி இருந்த டீம்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு ஒரு அப்செட்டை கிரியேட் பண்ணனால தான் இப்போ இந்த பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன 4 டீம் கிட்ட இந்த அளவுக்கு வந்து போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. இப்போ இதையும் தாண்டி எந்த 2 டீம் ஃபர்ஸ்ட் 2 இடத்த தக்க வைக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது தான் cricket ஃபேன்ஸுக்கு என்ன ஒரு வருத்தமாக இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த பிளே ஆஃப் ரேஸுக்கு அப்புறம் மற்ற டீம் எல்லாம் இந்த மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. இதே பிளே ஆஃப் ரேஸுக்கு முன்னாடி எல்லா டீமும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பிளே ஆஃப் சினாரியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறி இருக்கும். இது வரைக்கும் எந்த டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்க போவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக வந்து இருந்திருக்கும். அந்த ஒரு எதிர்பார்ப்பு இந்த தடவை இல்லாததான் கொஞ்சம் ஐபிஎல்லை சப்புன்னு ஆக்கிடுச்சுங்க. சரி, அடுத்த தடவை ஐபிஎல் சீசன்லையாவது இன்னும் கொஞ்சம் பிளே ஆஃப் சினாரியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த ரெண்டு டீம் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிப்பாங்க அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.